வனத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் ஏற்பாட்டில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி முகாம் முதுகுளத்தூரில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் வனத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் ஏற்பாட்டில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி முகாம் முதுகுளத்தூரில் தனியார் மஹாலில் நடைபெற்றது. முதுகுளத்தூர் தொகுதி களப்பணி அமைப்பாளர் ரஞ்சித் மணிகண்டன் ஒருங்கிணைப்பு செய்து வரவேற்புரையாற்றினார். தொகுதி பார்வையாளர் வேல்முருகன் பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் சத்யேந்திரன், முதுகுளத்தூர் தொகுதி சமூக வலைதள ஒருங்கிணைப்பாளர் ஃபரூக் அப்துல்லா உறுப்பினர் சேர்ப்பது குறித்து விளக்கி பேசினர். இக்கூட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கைக்கென தனிப்பட்ட வகையில் உருவாக்கப்பட்டிருக்கும் அலைபேசி செயலிக்கான பயிற்சியும் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றிய நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், தொகுதி பார்வையாளர் மற்றும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், அணி நிர்வாகிகள், கழக உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் காதர்பாஷா முத்துராமலிங்கம் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு சட்டமன்ற தொகுதியில், இந்த சட்டமன்ற தொகுதியில் ஐயா ராஜகண்ணப்பன் அமைச்சர் வனம் மற்றும் மக்கள் அனைவரும் பிஎன்ஏ சியிலிருந்து வாக்கு முகவர்கள், அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஆளும் அந்தந்த உறுப்பினர் சேர்க்கையை சேர்க்க முடியும். அது ஒன்றிய என்னிடம் இன்றோடு கொடுத்து விட வேண்டும். நாளை கொடுத்தாலும் இந்த ஆப்ல அது ஏற்ற முடியாது. நீங்க கொடுத்திருக்கிற பட்டியலை தான் நாங்க தலைமைக்கு அனுப்பிச்சிருக்கோம். அந்த பட்டியல் படி தான் எங்களுக்கு வந்திருக்கு. அதனால இந்த ஒன்றிய கழகத்தால் முன்னாடி மாதிரி போட்டிருக்கோம். அந்த ஆப்பு அந்த பேர் நபருக்கு மட்டும் தான் ஓபன் ஆகும். மித்த யாருமே ஏன் ஒன்றிய கழக செயலாளரோ மாவட்ட கழக செயலாளர் இருந்தா கூட அந்த ஆப்புல போக முடியாது. அதை நான் தெளிவா சொல்லிடுறேன். அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பூத்துல இருக்கக்கூடிய போல உங்க பூத்து 158வது பூத்து இருக்குன்னா டைரக்டா நீங்க அந்த அவரை பாக்குறீங்க. தலைவரை உங்களை உற்று நோக்கிட்டு இருக்காரு, உங்க பேரை பாக்குறாரு, உங்க செல் நம்பரை பாக்குறாரு. ரேண்டமா உங்க கூட லைன்ல கூட வரலாம். இது எங்களுக்கு இட்ட கட்டளை. எனக்கு 6 மணிக்கு தலைவரோட காணொலி காட்சி வாயிலாக
நான் உள்ள போனதுக்கு அப்புறம் இப்ப ஒரு வாக்காளருடைய 25 வேற ஒரு ராமசாமி ஒருத்தர் இருக்காங்கன்னா அந்த ராம.